கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சென்னை முயற்சிப்பா. சென்னை கருப்பசாமி அப்படியாப்பா, நமக்கு வந்து இவ்வளவு காலமாக இட பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ இடம் ஒரு தீர்வுக்கு வந்திருக்கு. அவன் மட்டும் உள்ள மற்றவன் நீ வெளியே நில்லு. இப்போ தீர்வு வந்துச்சு இல்லையா இடமான? இப்போ இவ்வளவு நாளாக வந்து அதுக்கு எந்த சிம்டமுமே தெரியல, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி என்னை வந்து பார்த்துட்டு போனேன். அடுத்த டைம் என்னை வந்து பார்க்கும்போது உனக்கு இடத்துக்கு ஒரு தீர்வு பண்ணிடுவோம் அப்படின்னு நான் முடிவு சொல்லியிருந்தேன். தீர்வு வந்துச்சா வரலையா? விழுக்காலில். அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு அந்த கேஸ் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து உனக்கு நல்லபடியாக வாகனத்தையும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து நீ எதிர்பார்த்ததோடு உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து விட்றேன். எதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இன்னையோட உனக்கு அந்த இட பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நீ நினச்சது போல் உனக்கு அமைச்சு கொடுத்துறம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. நான் வந்து மேட்ரி மணி வச்சுருக்கிறது யாருப்பா? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமலையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம உழைப்புக்கு தகுந்த ஊதியம் எதுவும் இல்லை. அதே போல் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி 2 மடங்குக்கு உனக்கு 3 மடங்கு உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? எல்லா காரியம் உனக்கு வெற்றியை ஜெயம் பண்ணி கொடுத்தா போதுமா? என்னோட ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்று சுற்றிட்ட ஓடு. கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக போகிற காரியத்தை உனக்கு உருவாக்கி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன்ப்பா. நீ அதை பற்றி இன்னையிலேருந்து எதுவும் கவலையும் பட வேணாம். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் உன்னோட மாலை என்கிட்ட வந்துடணும். 3 மாதத்துக்கு மட்டும் தவறாமல் கொடு. உனக்கு உட்கார்றதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் நம்பியூர் வச்சுப்பேன். நம்பியூர் நான் வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு அந்த இடமும் எனக்கு வாங்கி கொடுக்கணும், இடம் வாங்கி கொடுக்கணும். அதனால் கருப்பசாமி என்னோடய சகோதரன் தான் நினச்சா வாங்கி தர முடியும். அதனால் இன்னும் ஒரு 3 மாத காலம் பொறுத்துக்க மகளே. நீ நினச்சது போல் உன் சகோதரனா, அதே போல் உன் சகோதரன் உனக்கு நான் நினச்சத மாதிரி வாங்கியும் கொடுத்து நீ இருக்கிற தொழில் கொஞ்சம் பெண்டிங் வைக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் இன்னையிலேருந்து நீ முயற்சி எடுத்து நான் கருப்பசாமி அது நல்லபடியாக உனக்கு வெற்றி அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரவா? நீ செய்கிற வேலையவே உன்ன வருமானத்தை உனக்கு எச்சு பண்ணி கொடுத்து குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். உடல்நிலையிலெல்லாம் பயப்பட வேணாம் தான். இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சு.
ஆமாம், கிட்ட வாங்க, தூக்கி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. உடம்புல இருக்கிற பிரச்சனை அத்தனையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக நான் படிக்க வச்சு கொடுக்குறோமோ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, அப்படியா? சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் காங்கயம் போயிடுச்சுப்பா. காங்கயம். என்னோட மகனை நல்லபடியாக குணப்படுத்தி கொடுக்கணும். என்னோட மகனை உன் குடும்பத்தை காப்பாற்றணும். நீ போய் உட்கார கூப்பிட்ற. என்னோட மகனை நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும். அதனால் நீ தான் கருப்பசாமி எனக்கு நல்ல முடிவாக சொல்லணும். அப்படி தானே? இன்னும் ஒரு 1.5 வருஷ காலத்துக்குள்ளே நீ நினச்சது போல் உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். வர ஆடி அமாவாசை வர வரைக்கும் ஓரளவுக்கு உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்து பாதுகாப்புக்கு ஆள் இல்லாத அளவுக்கு கருப்பசாமி உருவாக்குனா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தர முடியும்.
நெத்தி காட்டு, நெத்தி காட்டு.
இதை கொண்டுட்டு போய் ஒன்றை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. ஒன்றை கொண்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி erode வச்சுப்பா. erode. நான் மஞ்சள் மண்டி வச்சிருக்கிறது யாரு? நான் சொன்ன மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஆர்டர் வந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த மாற்றமும் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படிதான்டா மகனே. அதனால் கருப்பசாமி சொன்னதுக்கு வேண்டி ஒன்று வந்துச்சு, அவ்வளோதான். பெருசாக எதுவும் தெரியல. மறுபடியும் காலைல விழு. சரிப்பா. வர தை 5ஆம் தேதிக்கு மேலே நீ நினச்சது போல் உனக்கு எல்லா வருமானமும் நீ நினச்சது போல் எல்லாமே கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு தரேன்டாமானே. அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட மஞ்சள் மண்டியில் வச்சிரு. நான் கூடவே வரேன். இப்போ மஞ்சள் மண்டிக்கு மட்டும்தான் உத்தரவு. இதை கொண்டு போய் கொடுத்துரு அவனுக்கு தேய்ச்சி குளிக்க சொல்லி. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா? சரி, அப்படியா? கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு திருப்பூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எல்லாரும் காலில் விழுப்பா. சரி, எனக்கு அதே பிள்ளையே அமையுமா இல்லை அமையாதா? இல்லை ரெண்டுமே எனக்கு சரி வராதா? அப்படி தானே கேட்டேன். காலில் விழு மறுபடி. அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு 3 மாத காலத்துக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டு விடமானே. அதுக்கப்புறம் நானே ஒரு முடிவு பண்ணுறேன். அவள் ரெண்டுமே வந்து ரெண்டும் சரி வராது இப்போதைக்கு. ஒரு 3 மாதத்துக்குள்ளே நான் போய் வழக்காடி எது சரி வரும்னு பார்க்குறேன். சரியாக வரும் அப்படின்னா உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் நீ எனக்கு தவறாமல் கொண்டுட்டு வா. நானாக உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன் அமையும் அப்படின்னா. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கும் நல்ல முடிவு உனக்கு நான் சொல்லிடுறேன்.
கிட்ட வா.
அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வந்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு அப்படியாப்பா எல்லாரும் காலில் விழு. என்னோட சகோதரனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும். என்னோட சகோதரனுக்கு, உன் சகோதரனுக்கு நடக்கணுமா? இது உனக்கு தானே கல்யாணம் நடக்கணும், நீ போய் பாரு. உன்னோட சகோதரனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை, அதனால் அதையும் பரிபூர்ணமாக சரி பண்ணணும். வீடு ஒன்று கட்டணும்னு நினச்சோம், வீடும் நல்லபடியாக கட்டி முடிக்கணும். அப்படி தாண்டாமான விழுக்காலில். சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உன்னோட திருமணத்துக்கு வந்து ஆடி முடிஞ்சு ஆவணிக்கு மேலே உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இவ்வளவு நாள் லேட்டானாலும் இன்னும் இருக்கிற காலங்கள் சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வீடு கட்டுறதுக்கு யோகம், கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உனக்கு உடல்நிலையில் இன்னும் இருந்து படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். அதை நீ வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் ஒன்றை இருப்பிடத்தில் வச்சுட்டு ஒன்று சகோதரனுக்கு கொடுத்துரு.